அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025ஆம் ஆண்டு மகாளய அமாவாசை என்று செய்யக்கூடாதவை கண்டிப்பாக செய்ய வேண்டியவை ஒவ்வொரு வருடமும் வழிகாட்டுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான வழிகாட்டுதல் ஆடியோ. அன்பு கூர்ந்து ஆடியோவை கேட்டு பின்பற்றுங்கள். உங்கள் குடும்ப நன்மைக்காக உங்களுக்கு தெரிந்தோருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அன்பான வேண்டுகோள். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா என்ற ஒரு அற்புதமான குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். உங்கள் அத்துணை பேருக்கும் இது தெரியும் என்று நம்புகின்றேன். தற்பொழுது இந்த அன்னசேவா குழுவுக்கு உறுப்பினர் சேர்க்கை தொடங்கியுள்ளேன். நிறைய அழைப்புகள் உதவிகள் கேட்டு வருகின்ற காரணத்தினால் அத்துணை அழைப்புகளையும் ஏற்று உதவிகள் செய்ய உங்களது பங்களிப்பும் அடியேன் எதிர்பார்க்கின்றேன். எங்களது அன்னசேவா குழுவில் இணையும் அத்துணை பேருக்கும் அற்புதமான ஒரு ஐஸ்வர்ய சங்கு தை மாதத்தில் பிரசாதமாக வழங்கப் போகின்றேன். மனமிருந்தால், சேவை எண்ணம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. இந்த அன்னசேவா குழுவில் எப்படி சேர்றது, அதனுடைய வழிகாட்டுதல்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். முடிந்தால் எங்களுடன் இணைந்து உணவு தானங்கள் செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மகாலய அமாவாசை 21/9/2025 அன்று நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதவையை முதல்ல சொல்லிடுறேன். சூரிய உதயத்துக்கு பின்பும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது, முதல் விஷயம் இதுதான். அடுத்தது, உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது, அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். முடிவெட்டுதல், முகச்சவரம் செய்தல், நகம் வெட்டுதல் கூடாது. யாரிடமும் அன்று எதையும் கடனாக வாங்கக்கூடாது. அடமானம் எதையும் வைக்கக்கூடாது. யாரையும் சாபம் கொடுக்க கூடாது. நீங்களும் யாரிடமும் சாபம் வாங்கக்கூடாது. மசாலா பொருட்களை உணவில் குறைத்து கொள்ளுங்கள் அல்லது தவிர்த்து விடுங்கள். அதிக காரமான உணவுகளை உண்ணாதீர்கள். பகலில் உறக்கத்தை தவிர்த்து விடுங்கள். போதை வஸ்துகளை பயன்படுத்த வேண்டாம். கேளிக்கை நிகழ்ச்சிகளில் ஈடுபட வேண்டாம். தாம்பத்தியத்தை தவிர்த்து விடுங்கள். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டாம். புதிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். யாரிடமும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். தலைவிரி கோலமாக இருக்காதீர்கள். வெறும் நெற்றியோடு இருக்காதீர்கள். இதெல்லாம் நீங்க செய்யக்கூடாதவை. செய்ய வேண்டியவை, அன்று உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்யணும். தர்ப்பணம் கொடுக்கறது, சிரார்த்தம் பண்றது, திலஹோமம் பண்றது, முக்தி ஹோமம் பண்றது, இந்த மாதிரி முக்கியமான கடமையை கண்டிப்பா செய்யுங்க.
சூரிய வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. காலையில காகத்துக்கு உணவு கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதே போல மனதை அமைதியாக வைத்திருங்கள். முடிந்தால் தியானம் செய்யுங்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று சுவாமி தரிசனம் பாருங்கள். அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் என்பது இறைவனுக்கு நாம் செய்யும் அரும்பெரும் தொண்டு. எனவே மகாலய அமாவாசை அன்னைக்கு நீங்க அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்க முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்து அவர்கள் விண்ணுலகத்துக்கு போகும்போது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அருளாசிகளை வழங்குவார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா மகாலய அமாவாசை அன்னைக்கு மகாலயபட்சம் முடிந்து நம்ம வீட்டில் தங்கி இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் மீண்டும் விண்ணுலகத்துக்கு திரும்பும் நாள். அந்த நாள்ல ஒரு 11 பேருக்கு அல்லது ஒரு 21 பேருக்கு அல்லது 31 பேருக்கு வயிறார சாப்பாடு நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, அன்னதானம் பண்றீங்க அப்படின்னா அதை விட பெரிய புண்ணியம், அதை விட பெரிய மகிழ்ச்சி அந்த ஆத்மாக்களுக்கு என்ன இருக்கும்? இன்னும் சொல்ல போனா அந்த ஆத்மாக்கள் விண்ணுலகில் ஏதேனும் யமதர்மராஜனுடைய கோபத்திற்கு ஆளாகி தண்டனைக்கு உள்ளாயிருந்தால் கூட அதுவும் மன்னிக்கப்படும். சரிங்களா? அன்னதானம் பண்றதுன்னா உங்க நண்பர்களை கூப்பிட்டுட்டு உங்க உறவுகளை கூப்பிட்டுட்டு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுக்கறது இல்ல. வருமானத்தை ஈட்ட முடியாத சூழல் இருக்கிறவங்க, வறுமை நிலைக்கு கீழே இருக்கிறவங்க, உடல் ஊனத்தால வருமானத்தை ஈட்ட முடியாத இருக்கிறவங்க, வயோதிகத்தால வருமானத்தை ஈட்ட முடியாம இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சாப்பாடு போடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த புனிதமான சேவையை தான் எங்க அன்ன சேவாக்குழு ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பா மகாலய அமாவாசைக்கு 1000க்கு மேற்பட்ட முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம் செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களது பங்களிப்பையும் எதிர்பார்க்கின்றோம். மனமிருந்தால் உதவுங்கள். முன்னோர்களின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கட்டும். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவி செய்துவிட்டு அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்டு உங்கள் முன்னோர்கள் பெயரை சொல்லுங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த அன்னதான சேவை செய்யப்படும். இது போன்று உங்களுக்கு தேவையான குறிப்புகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.